அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology TRB materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு பிறகு விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராகவே இருக்க போதுங்கிறது தான் உண்மை. இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் என்னென்னா வக்ர சனி பகவான், வக்ரமா இருக்கும் சனி பகவான், அடுத்து சுக்கிர பகவான் இப்பதான் பெயர்ச்சி ஆயிருக்கார், அடுத்து மூன்றாவது செவ்வாய் பகவான், செவ்வாயுடைய பெயர்ச்சி, அடுத்து நான்காவதா புதனுடைய பெயர்ச்சி. இந்த 4 கிரகங்களுமே ஒரு ராசிக்கு ஒரு மாதத்துல சாதகமா இருக்கு அப்படின்னா அது விருச்சக ராசிக்கு மட்டும்தான். விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிர்ஷ்டகரமான காலகட்டமா இருக்க போது, அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போது. அதுவும் உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார். இந்த செவ்வாய் இவ்வளோ நாளா என்ன செஞ்சுட்டு இருந்தாருன்னா கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். அது பல வகையான பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்திருக்கும். 10ஆம் இடத்துல கேதுவோட இணைந்த செவ்வாய் மன ரீதியான தாக்கத்தையும் உடல் ரீதியான தாக்கத்தையும் விருச்சகராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே கொடுத்திருக்கும். செவ்வாய் கேது இணைவு 10ஆம் இடத்துல இருந்தப்ப ஒரு பெண்ணால அசிங்கம் அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. ஒரு பெண்ணால பயத்தை உருவாக்கி ஏதாவது பிரச்சனை இன்னைக்கு நடந்துருமோ நாளைக்கு நடந்துருமோங்கிற மாதிரி ஒரு குழப்பத்திலேயே வாழ்ந்திருப்பீங்க. அந்த குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலை, ஒரு தெளிவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். 6ஆம் இடம் வேலை ஸ்தானம். இந்த வேலை ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியுமான செவ்வாய் 10ஆம் இடம் கர்ம தொழில் ஸ்தானத்துல போய் கேதுவோட இணைந்து பலமிழந்த நிலையில இருந்ததுனால கெரியர் சார்ந்த வகையில உங்களுக்கு பலவிதமான சறுக்கல்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி இருக்கும். தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு தொழில் வேலை சார்ந்த இடங்கள்லையும் பெண்ணால ஆபத்து வந்தது. ஒரு பெண்ணோட கூட்டு தொழில இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள், தேவையில்லாத சில சங்கடங்கள், மன வருத்தங்கள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். ஒரு ஆபீஸ்ல செக்மேட் மாதிரி ஒரு சிலர் வந்து நின்னிருப்பாங்க. வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு பெண்ணால நம்ம மான மரியாதை அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கும். இது எல்லாத்துல இருந்தும் ஒரு விடுதலை, பரிபூரண விடுதலை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த செவ்வாய் இப்ப லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய வீடு கன்னி ராசியில செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ நீங்க ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சு அந்த வீடு பாதையிலேயே நிக்குது. அதே நேரத்துல வீடு வாங்கணுங்கிற யோகம் உங்களுக்கு இல்லவே இல்லை. கூட பிறந்தவங்களால, உடன் பிறந்தவர்களால பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உங்களுக்கு ஒரு பெண்ணால வழக்காடும் யோகம்ங்கிறது போயிட்டு வழக்கு பிரச்சனையில போய் முடியறது. இப்படி எந்த விஷயங்கள் இருந்தாலும் ஒரு தெளிவும் முடிவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதன் இவ்வளோ நாளா அஷ்டமஸ்தானத்துல இருந்தார், இப்போ வக்கரமாறார். விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் புதன் வக்கரமாறுது அவ்வளவு யோகம். சனியும் வக்கரமா இருக்கார், புதனும் வக்கரமா இருக்கார். இரண்டு கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் வக்கரமா இருக்காங்க. இந்த பீரியட் உங்களுக்கு யோகமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோவில். அதுலேயும் குறிப்பா ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ள இந்த வக்கர காளியம்மன் ஆலயம் சென்று இந்த காளியம்மனை வழிபாடு செஞ்சு வருவதன் மூலமா, வக்கர காளியம்மன் வழிபாடு செய்யறது மூலமா வக்கர கிரகங்களுடைய பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இந்த கோவில் எங்க இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பக்கத்துல இருக்க திருவக்கரைங்கிற இடத்துல இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு என்னைக்கு வேணாலும் போங்க, உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த மாதம் சிறப்பானதா இருக்கு. அரசியல் வாழ்க்கை, தொழில், வியாபாரம், முன்னேற்றம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு கிளாரிட்டியான ரிசல்ட் கண்டிப்பா இந்த வக்கரகாளியம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி சூரியன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாத முற்பாதியில சூரியன் பாக்கியஸ்தானத்திலையும் மாத பிற்பாதியில தொழில் ஸ்தானத்துல சூரியன் ஆட்சியாகியும் சஞ்சாரம் செய்வார். ஆக மொத்தம் இந்த மாதம் முழுவதுமே சூரியனுடைய சஞ்சாரம் விருச்சகராசி அன்பர்களுக்கு யோகமா தான் இருக்க போகுது. கடந்த காலகட்டங்கள்ல சூரியன் அஷ்டமஸ்தானத்துல இருந்தப்ப ஜாப்ல ஒரு பயம், மேலதிகாரிகளோட சில பிரச்சனைகள், தொழில் ரீதியான சில சட்ட போராட்டங்கள், குடும்பத்துல தந்தை கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். சுறுசுறுப்பாவீங்க. கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சூரியன் அஷ்டமஸ்தானத்துல இருந்ததுனால சுறுசுறுப்பும் இழந்திருப்பீங்க. என்னதான் ஒர்க் பண்ணணும்னு நினைச்சாலும் உங்களால பெருசா உழைக்க முடியாது. பகல்ல குறிப்பா வேலை பார்க்க முடியாது. இரவுல ஒரு அலுப்பு, டயர்ட்னஸ்ல ஏதோ கடமையேன்னு ஒர்க் பண்ணுவீங்களே தவிர பகல் இரவு எந்த நேரமா இருந்தாலும் முழு மனதோட தெம்பா உங்களால எந்த வேலையும் பார்க்க முடியாது. அந்த நிலை பூரணமா இப்ப மாறும். கடைசியா சுக்கிரனுடைய பயிற்சி. சுக்கிரன் இப்போ அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சியா இருக்கும் போதே பெருசா எதுவும் நல்லது பண்ணல. இப்ப அஷ்டமஸ்தானத்துல வேற மறையிறார். ஏதாவது பிரச்சனை வருமோன்னு நிறைய பேருக்கு பயம் இருக்குமானா கவலைப்பட வேண்டாம். சுக்கிரன் சொந்த வீட்டுல இருக்கிறத காட்டிலும் அஷ்டமஸ்தானத்துக்கு செல்லும் போது பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. பணவரவு தாராளமா இருக்கு. செலவுக்கு மிஞ்சிய பண பரிவர்த்தனைகள் இந்த காலகட்டத்துல குறையும். வரவுக்கு மீறிய செலவுகள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்தது இல்லையா, அந்த செலவுகள் இப்ப குறைய ஆரம்பிக்கும். உடல் உபாதைகள் குறையும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி உங்க பேச்சிலும் செயலிலும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் 7ல இருக்கும்போது ஆசைகள் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கும்போது கூடவே ஏமாற்றங்களும் துரோகங்களும் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் குறையும் பட்சத்துல நடக்க வேண்டிய விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். நடக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் விருச்சகராசி அன்பர்கள் நிறைய மனவலி, மனவேதனை, மன சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு கிளாரிட்டியான வாழ்க்கையும் ஒரு நிம்மதியான பொசிஷனும் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். இந்த ஆகஸ்ட் மாதத்துல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. அதுவும் சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல வக்கரமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு இழந்த செல்வமும் மரியாதையும் கூடும். வேலை வாய்ப்பு, உங்களை யாரு வேலையை விட்டு போங்கன்னு சொன்னாங்களோ அவங்களே உங்களுக்கு கை கொடுத்து வாங்கன்னு கூப்பிடுவாங்க. பணவரவு தாராளமா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஆசைப்பட்ட வாழ்க்கை, எதிர்பார்த்த வாழ்க்கை, ஏன் எதிர்பார்த்த நட்பு, எதிர்பார்த்த உறவு உங்களை தேடி தானா வரும். நிம்மதிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். உங்க ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு மரியாதையும் ஒரு பண்பும் இருக்கும். உங்க பேச்சுக்கள் மதிக்கப்படும். நியாயமான சில வழிமுறைகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மாதத்துல திருமண யோகம் சற்று குறைவா இருந்தாலும் குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு கண்டிப்பா இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.